இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். மனங்கனிந்து அழிவின் குழியிலிருந்து என் உயிரை காத்தீர், என் பாவங்கள் அனைத்தையும் உம் முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டீர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படியாயிருக்கின்றீர்கள்? குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கின்றார்களா? உங்கள் சுகவாழ்வு என்றும் எங்கள் ஜெபத்தில் நினைவு கூறப்படுகின்றது. சரி, நம் இயேசு கிறிஸ்து இலகிய மனமுள்ள ஆண்டவர் என்று நாம் அறிந்ததுதான். அதற்கு சாட்சிதான் இன்றைய வசனம். அவருடைய மனமானது தனது பிள்ளைகள் மேல் கனிவானதாக இருப்பதால் அழிவின் விளிம்பில் இருந்த நம் உயிரை காத்து கொண்டாராம். காத்ததோடு மட்டும் அல்லாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் தன் பார்வைக்கு அப்பால், அதாவது முதுகுக்கு பின்னால் போட்டு விட்டாராம். பாருங்களேன் இயேசுவின் இரக்கத்தை. மனிதரில் இருப்பதிலேயே விலையேற பெற்றது என்ன? என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் படிப்போ, பணமோ, அந்தஸ்தோ? இல்லை, கண்டிப்பாக இல்லை நண்பர்களே. நம் உயிர், நம் உயிர்தான் நம்மிடத்தில் உள்ள மற்றவற்றை விட பெரியது. மற்றவற்றில் எது நம் கையை விட்டு போனாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், தேடி கண்டுபிடித்துக் கொள்ளலாம், காசு கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம், உழைத்து தேடிக் கொள்ளலாம். ஆனால் உயிர் போனால் திரும்பி நம்மால் கொண்டு வர முடியுமா? எதை கொடுத்தாவது ஈடுகட்ட முடியுமா? சிந்தித்துப் பாருங்கள். நிச்சயம் முடியாது. அப்படி விலை மதிப்பு இல்லாத நம் உயிரை நாமே நம்முடைய தீய எண்ணங்களால், பாவச் செயல்களால் குழிக்குள் தள்ளுகிறோம். அதுவும் சாதாரண குழி அல்ல, நரகத்தின் படுகுழி, தீரா நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும் குழி. ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் போதும், பெற்றோரை எதிர்த்து பேசும் போதும், தேவையற்றதை பார்க்கும் போதும், சண்டை போடும் போதும், பிறருக்கானதை தந்திரமாய் பெற்றுக்கொள்ளும் போதும் உங்கள் ஆத்துமாவை நீங்களே நரக அக்கினிக்குள் தள்ளுகிறீர்கள் என்று நினைவில் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட அழிவின் படுகுழியிலிருந்து உங்களை இயேசு காக்க விரும்புகின்றார். இன்றைய நாளில் கை தூக்க விரும்புகிறார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும். இயேசு மட்டும் நினைத்தால் நம்மை காத்துவிட முடியாது. பாவமற்ற வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். பிறருக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். போட்டி, பொறாமை, பந்தா, பணம், பதவி இருக்கின்றதே என்ற திமிர் எல்லாவற்றையும் விட்டு மனம் மாற வேண்டும். அப்போதுதான் நம்மையும் நம் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அழிவின் படுகுழியிலிருந்து இயேசுவால் நம் உயிரை காக்க முடியும். நம் பாவங்களும் இயேசுவினால் அவரின் முதுகுக்கு பின்னால் எரியப்படும். சிந்தித்துப் பாருங்கள். மாற்றத்தை உங்களுள் இன்றிலிருந்து துவங்குங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மேல் மனம் கசிந்து அழிவின் குழியிலிருந்து எங்கள் உயிரை காத்தருளும். நாங்கள் இதுவரை அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்தருளும். இனிமேல் நிச்சயம் பாவமில்லாத வாழ்வு வாழ்வோம் என்று ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.